I'm Nivetha. இந்த வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் ரெண்டில் தொகை நிலை தொடர்கள் அப்படின்னா என்ன அப்படின்றதா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தொகாநிலை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இயலில் உங்களுக்கு இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு சொற்றொடர் அப்படின்னா என்னென்னா சென்டென்ஸ். ஓகேவா? சொற்கள் பல தொடர்ந்து, சொற்கள்னால் வேர்ட்ஸ் வந்து நிறையா சேர்ந்து நின்று பொருள் தருவது தான் சொற்றொடர் அல்லது தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் பருகினான் வெண்சங்கு ஊதினான்னா இப்போ தனித்தனியாக இருக்கிறது என்னது உங்களுக்கு வந்து சொல்லு, சொல்லெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கிறது சொற்றொடர். ஓகேவா? நெக்ஸ்ட் தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடர்னா என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். பெயர்ச்சொல்லோடு வினைச்சொல்லும் பெயர்ச்சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி, தொக்கினா மறைந்து, இரண்டு அல்லது அதற்கும் மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல நிற்குமானால் அதனை தொகைநிலை தொடர் என்று கூறுவோம். இப்போ இப்போ கரும்பு தின்றான் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பேசிக்காக என்ன அர்த்தம், கரும்பை தின்றான் அப்படின்றது தான் வரும். ஓகே, இதில் வந்துட்டு இந்த கரும்பை அப்படின்ற அந்த ஐ அப்படிங்கிற அந்த ஒரு உருபு இரண்டாம் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து மறைந்து நிற்குது. கரும்பு தின்றான்ல பேசிக்காகவே கரும்பு தின்றான் அப்படின்னா எதை மீன் பண்ணுதுன்னா கரும்பை தின்றான் அப்படின்றது தான் மீன் பண்ணுது. அந்த இடத்துல ஐ அப்படின்ற ஒரு இரண்டாம் வேற்றுமை தொகை வந்து மறைந்து இருக்குது, மறைந்திருந்து பொருளை தருகிறது. அதுதான் வந்துட்டு தொகை நிலை தொடர் அப்படின்னு சொல்லுவோம். பேசிக்காக தொகைனா என்னென்னா உங்களுக்கு வந்துட்டு மறைஞ்சு வந்திருக்கும். ஓகேவா? லைக் இப்போ இப்போ ஒரு பர்டிகுலர் சென்டென்ஸில் அந்த அந்த ஒரு சென்டென்ஸில் ஒரு ஒரு சில உருபுகள் வந்து மறைஞ்சு வந்திருக்கும். ஓகேவா? கரும்பு தின்றான் அப்படின்னாலும் கரும்பை தின்றான்னாலும் ஒன்று தான். பட் கரும்பு தின்றான்ல அந்த ஐ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அதுதான் தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இந்த டெஃபினேஷன் பாருங்க. பெயர் சொல்லோடு, ஓகேவா, ஒரு பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின், இதுதான் ஒரு பெயர் சொல்லோடு கரும்பு அப்படின்ற ஒரு பெயர் சொல், இது வந்து வினைச்சொல். ஓகேவா? அல்லது வேறொரு பெயர் சொல்லாக கூட இருக்கலாம். ஸோ ஒரு பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உருபுகளோ, இது ரெண்டும் சேர்றதுக்கு இடையில ஒரு வேற்றுமை உருபோ அல்லது வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ மறைந்து, ஓகேவா, மறைந்து, இங்கே மறைஞ்சு தானே வந்திருக்கு. இரண்டு அல்லது அதற்கும் மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல நிற்குமானால் அதனை தொகைநிலை தொடர் என்று கூறுவர். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறது ஒன்று. இன்னொரு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ தொகைநிலை தொடரில் வந்து ஆறு வகை இருக்குது. என்னென்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை அப்படின்றதெல்லாம். ஃபஸ்ட்டு வேற்றுமை தொகைனா என்னென்னு பார்க்கலாம். மதுரை சென்றான் அப்படின்னா பேசிக்காக மதுரைக்கு சென்றார் அப்படின்னு நமக்கு நமக்கு விரித்து சொல்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக விரித்து சொல்லணுன்னா மதுரைக்கு சென்றான் அப்படின்றத மதுரை சென்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுக்கப்பட்டுள்ள இரு தொடர்களுக்கு இடையில் கு என்னும் வேற்றுமை உருபு இல்லை, அது தொக்கி, தொக்கினா மறைந்து நின்று பொருளை உணர்த்துகிறது. ஓகேவா? ஸோ அது அது வரலனாலும் அந்த பொருள் கரெக்டாக நமக்கு கன்வே ஆயிடுது. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருபுகள் ஐயால் கூயின் அது கண், ஐனா இரண்டாம் வேற்றுமை, ஆள்னா மூன்று, குனா நாலு, இன்னுனா அஞ்சு, அதுனா ஆறு, கண்ணுனா ஏழு, இந்த மாதிரி வேற்றுமை உருபுகள் வந்து மறைஞ்சி, ஓகேவா, ஒன்று மறைந்து வந்து பொருள் உணர்த்துவது வேற்றுமை தொகை அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஓகே, இது வந்துட்டு உங்களுக்கு டென்த்து ஸ்டாண்டர்டில் இலக்கண குறிப்பு அப்படின்றது ஒன்று வரும். அதில் வந்துட்டு இந்த மாதிரி தேர்ப்பாகன் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஸோ அதில் நீங்கள் என்ன இலக்கணம்னு நீங்கள் சொல்லணும். ஓகேவா? இதில் வந்துட்டு தேர்ப்பாகன்னா என்ன அர்த்தம்? தேரை ஓட்டும் பாகன் அப்படின்னு விரித்து பொருளை தருகிறது, கரெக்டாக? அப்போது இதில் இருக்கிற தேரை ஐ அப்படிங்கிற அந்த உருபு, ஓகேவா, அதுக்கப்புறமேட்டு உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஓகே, ஸோ அந்த பயனும் அப்படின்னா அடுத்த வரது. ஓகே, பயனும் அப்படின்னா அடுத்த வரது, ஓட்டும் அப்படின்றது. அதுக்கப்புறம் இது எல்லாமே சேர்ந்து, ஓகேவா, அதுதான் உடன் தொக்க தொகை, அது எல்லாமே தொகையாக இருக்குது அப்படின்றது. தேரை ஓட்டும் பாகன் என விரித்து பொருளை உணர்த்துகிறது. கொடுக்கப்பட்டுள்ள தேர் பாகன் என்னும் சொல்லுக்கிடையில் ஐ என்னும் வேற்றுமை உருவும் ஓட்டும் என்னும் பொருளை விளக்கும் பயனும், ஓகே, மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவதாக உருபும் பயனும் உடன் தொக்க தொகை எனப்படும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தேரை ஓட்டும் பாகன்னா தேரையில் உள்ள ஐயும் ஓட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு பயனும், ஓகே, மறைஞ்சு வர்றதை தான் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுவும் வேற்றுமை தொகையே ஆகும். ஓகே, இதை நம்ம வேற்றுமை தொகைன்னு கூட சொல்லலாம். மேலே ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, ஏன்னா ஐயும் மறைஞ்சு வந்திருக்குல்ல, அதனால். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொன்று எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தமிழ் தொண்டு அப்படின்னா தமிழுக்கு செய்யும் தொண்டு. அந்த இக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, தமிழுக்கு செய்யும் தொண்டு, நான்காம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையும். ஓகே, இப்போ இதில் இக்கு அப்படின்னு இருக்கிறது என்னது? நான்காம் வேற்றுமை தொகை. ஓகேவா? ஸோ அதில் வந்து உங்களுக்கு எப்படி வரும்? நான்காம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு வரும். நெக்ஸ்ட்.